டைம் கொஞ்சம் அதிகமாக எடுத்ததுமா. அப்புறம் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து ரொம்ப இந்த சந்தோஷம் எனக்கு கிடைச்சதுக்கு அவங்க தான் காரணம். இப்போ அவங்க லைஃப்பில் இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க இன்ஸ்டாலையும் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, என்னாச்சாக்கா என்னாச்சாக்கா. அவங்க அடையாறு இன்ஸ்டியூட்டில் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. கேட்டுகிட்டே இருப்பாங்க, இருங்கம்மா இருங்கம்மா நான் சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதனால் கொடுத்தேன். ஸோ இதுக்கு காரணம் அவங்க தான். அது நான் அவங்க சொல்லணும்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்னு எனக்கு நான் நினச்சே இருக்க மாட்டேன். ஸோ அதனால் அவங்களுக்கு தான்மா நன்றி சொல்லணும். வருஷமா பிரவீனு, சொல்வதை செய்வேன், செய்வதையே சொல்வேன் டீச்சர். ஆமாம் பிரவீனு, ஒரு விஷயம் நம்ம வந்து இதை பண்ண போகிறேன் அப்படின்னா அதை பண்ணணும். இல்லைன்னா இல்லை என்னால் முடியாது சொல்லிடணும். Varshu hi Praveen bro. Praveen விசிறி coming hi Varsha. Praveen said hi Praveen. Saravanan sir good night ma'am. சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், என்ன சாப்பிட்டீங்க? கேப்டன் இவர் எப்போ பார்த்தாலும் இருட்டு கடை அல்வா வாங்கி வருகிறேன் என்று சொல்கிறார். உங்கள் ஊரில் இருட்டு கடை அல்வா, எங்கள் ஊரில் வெளிச்ச கடை அல்வா தான் இருக்கு. யாருக்கு வேணும் சொல்லுங்க. வர்ஷு எஸ் பிரவீனே. அக்னி தேவி, உனக்கு என்று ஒரு அழகான அற்புதமான உள்ளம் இருக்கிறது. அதில் உயிரென்று ஒளிகிறது. அந்த உயிரை, அதாவது திருமதி லதா உயிருக்கு உயிரான உயிரை தரிசிக்க சொல்லுகிறேன். உமது உயிரை தரிசித்தால் நீர் பேரானந்தமாங்க. நன்றிங்க நன்றிங்க அக்னி, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க, ரொம்ப சந்தோஷம் அக்னி. உங்கள் மேலே எனக்கு நிறைய மரியாதை இருக்கு அக்னி. ஏன்னு கேட்காதீங்க, எனக்கு தெரியாது, நிறைய மரியாதை இருக்குது, அவ்வளோதான். அதனால் நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு கோபமும் வராது. நீங்கள் நல்ல விஷயங்கள் சொன்னால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அக்னி. சுதர்ஷன் இனிய இரவு வணக்கம். வணக்கம்ங்க சுதர்ஷன். பிரவீன் ஸ்டடீஸ் எப்படி போகுது வர்ஷா? வருஷமா ஆல் is well. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பவர்ஃபுல் வார்த்தை ப்ரோ. ஆல் is வெல்லாமா? சூப்பர்மா. பிரவீன் வெல் வெல் வர்ஷா. வருஷமா ஓ அப்படியா சிஸ்டர்? நீயும் கிரேட்டு தான், அவங்களும் கிரேட்டு தான் சிஸ்டர். அவங்களுக்கும் லவ் you சொல்லிடுங்க சிஸ்டர். சூப்பர்மா. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஆனால் அதில் எவ்வளோ உண்மையாக இருக்காங்கல்ல. ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க, சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க. அவங்க மந்த்லி ஒரு சம்பளம் கொடுக்குறாங்களா, அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போகலாம். பிரவீன் மாதிரி இன்சூரன்ஸ் போடுங்க, இன்சூரன்ஸ் போடுங்க, இன்சூரன்ஸில் என்னெல்லாம் இருக்குது தெரியுமா, எவ்வளோ விஷயம் இருக்குது தெரியுமா, எவ்வளோ நல்லது தெரியுமா சொல்கிறாங்களே, அந்த மாதிரி. அந்த மாதிரி அவங்க வந்து சம்பளம் கொடுத்தாங்களா, ஒர்க் பண்ணோமா, சம்பளம் வாங்கினோமா, போனோமான்னு இல்லாமல் இந்த மாதிரி ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுக்கலாம்ல, இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கு பண்ணலாம். அதுவும் ஒரு சர்வீஸ் தானே. அதாவது எல்லாரும் அவங்க சொல்கிறத கேட்கலனாலும் ஒரு 10 பேருக்கு சொல்கிறாங்கன்னா 2 பேர் கண்டிப்பாக கேட்குறாங்கல்ல என்ன மாதிரி. அதுவும் ஒரு நல்ல விஷயம் தானே. அதனால் அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லணுமா.
பிரவீனே, தமிழ்ல வாழ்க வளமுடன், இங்கிலீஷ்ல ஆல் is வெல்லா வர்ஷு? இல்ல பிரவீனே, ஆல் is well means எல்லாரும் எல்லாம் நன்மைக்கே. ஆமா பிரவீனு, ஆமா. கேப்டன், நான் காரக்குழம்பு வைக்கிறேனா இல்லையா? லைவில் எல்லோரும் வாயால் காரக்குழம்பு ஊற்றி கொள்கிறார்கள். இவர்கள் வாஸ்துப்படி இன்று இரவு யாரும் 24 மணி நேரம் தூங்கக்கூடாது. ஆமா ஆமா கேப்டன், அப்படி சொல்லுங்க கேப்டன். என்னை என்னெல்லாம் சொல்றாங்க பாருங்க கேப்டன். வாஸ்துப்படி எல்லாருமே வாயிலே காரக்குழம்பு தான் வைக்கிறாங்க. I understand that meaning, Varsha. I am saying one in Tamil. நான் வாழ்க வளமுடன், அது மாதிரி இங்கிலீஷில் ஆல் is வெல்னு சொன்னேன். வருஷமா? ஓ சாரி பிரவீனு, இப்போ புரியுது. குத்தாலிங்கம் வாங்க. ஹாய் ஹலோ, ஹாய் ஹலோ, வணக்கம் அக்கா. வணக்கம் குத்தாலிங்கம், வாங்க. இரவு சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் என்ன டின்னர்?